நபி ஆதம் அலைகில் செலாத்து வசலாம் அவர்களுக்கு ஊதினான் அந்த ரூஹ தலையை முதல்ல செலுத்தப்பட்டது அல்லாஹ் ஆதவன் அல்லா எப்படி படைக்கிறான் பாருங்கள் அப்படி உருவம் அமைக்கப்பட்டதற்கு பிறகு தன்னுடைய கரத்தால் அல்லா அந்த உருவத்தை வடிவமைக்கிறான் மனிதர்களை படைத்தவன் தன்னுடைய கரத்தால் உருவங்களை வடிவமைத்தான் மனிதர்களை படைத்து தலையில் ரூஹை செலுத்தினான் அது உடலெல்லாம் பரவியது ரூக வந்த உடன் ஆதம் அலைகில் செலாத்து வசலாம் தும்பினார் தும்பியவுடன்

அல்லாஹருடைய அருளோடு இந்த உலகம் முடியும் வரை வாழ்வார்கள்